Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான சுவையில் சூப்பரான thakkali sambar எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த thakkali sambar பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல்னு எல்லா டிஃபன் வகைகளுக்கும் அருமையாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த thakkali sambar செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக குக்கரில் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்று கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த thakkali sambar எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ sambar செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணிலாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய், ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருக்குது, அதனால் 20 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு 10 எடுத்துக்கிட்டாலே போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் உள்ள தக்காளி ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். நல்லா நாட்டு தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு sambar தூள் சேர்த்துக்கிறேன். இது நம்ம வீட்டில் அரைச்ச sambar தூள் தான். ரெசிபி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன துண்டு பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம் ஒரு தடவை. இப்போ எல்லாம் கலந்து விட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் ஆன் பண்ணி இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கர் மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வச்சோம் அப்படின்னாக்கா பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும் நமக்கு. மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பருப்பை நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்குவோம். ரொம்ப மசிச்சிட வேணாம். பருப்பும் அந்த தக்காளியும் பார்த்திங்கன்னா அங்கங்கே தெரியணும், அந்தளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய மசிச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவு மசிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்குவத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. இப்போ கடைசியாக இதை தாளித்து விட்டுருவோம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்சு செவந்து வரட்டும்.
கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வரமிளகாய் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாயும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். வந்ததுக்கப்புறம் இன்னொரு 5-6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இதே போல் தாளிப்புலேயும் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே வேக வைக்கும் போதும் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது இந்த thakkali sambar டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இல்லாத பட்சத்துக்கு வேணால் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த sambar வேக வச்சு எடுத்து வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் கழுவி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு காரம் போதுமானு பார்த்துக்குங்க. தேவையான இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இறக்கணும்னா நம்மளோட thakkali sambar சூப்பராக ரெடி ஆகிடுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சோம்னா போதும். அவ்வளோதான். sambar பாருங்கள், ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா வகையான டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க அந்த sambar. நான் சொன்னது போல் சொன்ன அளவுகளோட இந்த sambar ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட சந்திப்போம். Thanks for வாட்சிங்.